Astro TV SS Manian channel நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமாக இருக்க எல்லாமல்ல இறைவனை வேண்டுகிறேன். முதலில் எனது குருமார்களை வணங்கிக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க போவது என்னவென்றால், திருக்கணித முறைப்படி மார்ச் 29ஆம் தேதி அன்று சனிப்பெயர்ச்சி நிறைவடைகின்றது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி இருப்பதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் எது சரியானது என்று பல விவாதங்கள் நடந்து வருகின்றன. அதில் என்னுடைய கருத்து என்னவென்றால், நான் அனுபவத்தில் பார்த்ததில் திருக்கணித பஞ்சாங்கமே பலன்கள் சொல்ல, ஜாதகம் கணிக்கும் பொழுது பலன் சொல்ல சரியாக வருகின்றது. மற்றவர்கள் இதை நிரூபிப்பதற்கு, அதாவது ஆதாரபூர்வமாக தெரிந்து கொள்வதற்கு பிளானட்ஸ் இன் ஸ்கை என்று கூகுளில் டைப் செய்வீர்களானால் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்கின்றன என்பதை துல்லியமாக காண்பிக்கும். அதை வைத்து நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி உள்ள சனிப்பெயர்ச்சி தான் சரியானது என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். அதன்படி ராசி பலன்களை பார்த்து அந்தந்த ராசிக்காரர்கள் அதுபடி நடக்கும் என்று நம்பலாம். அடுத்ததாக, நட்சத்திர சாரங்களுக்குள் பலன் உண்டா இல்லையா என்ற விவாதம் போய்கொண்டு இருக்கிறது. ஐயா, அதாவது ஜோதிட மாமேதை, ஜோதிட கலா வித்தகர், ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் புதிய முறைகளை கண்டுபிடித்து அவருடைய அனுபவத்தில் உணர்ந்து தனது மாணவர்களுக்காக மட்டும், இந்த இடத்தை அண்டர்லைன் செய்து கொள்ள வேண்டும், தனது மாணவர்களுக்கு மட்டும் நட்சத்திரங்களை பயன்படுத்தாதீர்கள் பலன் சொல்லும் பொழுது நட்சத்திரங்களை பயன்படுத்தினால் உங்களுக்கு பலன் வராது. ஆகவே தயவுசெய்து நட்சத்திரங்களை பயன்படுத்தாதீர்கள். சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு தியரிப்படி பாருங்கள், பலன் துல்லியமாக வரும் என்று சொல்லி ஆதாரபூர்வமாக பல ஜாதகங்களை ஒன்று ஒன்று இரண்டு என்று இல்லை, பல ஜாதகங்களை ஆதாரபூர்வமாக விளக்கியுள்ளார். அவர் வாரத்துக்கு 2-3 முறை லைவிலும் பேசுகிறார். அவர் எந்த <clears throat> பதிவிலுமே நட்சத்திர சாரத்துக்குள் சென்றதில்லை. நானும் கவனித்து கொண்டு வருகிறேன். அவருடைய பாவத்துவ சுபத்துவ விதிகளின்படி பலன் எடுப்பது சுலபமானது. ரொம்ப, அதாவது ஒரு ஊருக்கு போக வேண்டும் என்று சொன்னால், இப்போ நான் திருநெல்வேலியில் இருக்கின்றேன். திருநெல்வேலியில் இருப்பவர்கள் திருச்செந்தூருக்கு செல்ல வேண்டும் என்றால் திருச்செந்தூருக்கு நேரடியாக பஸ் வசதி இருக்கின்றது. அதை விடுத்து நான் தூத்துக்குடி சென்று அங்கிருந்து தான் திருச்செந்தூர் செல்வேன் என்று போனால் அது கால விரயமும் பண விரயமும் ஏற்படும். இந்த எதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன் என்றால், நட்சத்திர சாரப்படி பலன் எடுப்பது என்பது இப்படி சுருக்கமாக செல்லாமல் மிகவும் சுற்றுப்பாதையை தேர்ந்தெடுப்பது எடுத்து செல்வது போன்றது. அதற்காக முன்னோர்களெல்லாம் முட்டாள்கள் அல்ல. முன்னோர்கள் நட்சத்திர சாரத்தை பயன்படுத்தினார்கள் என்பது உண்மை. எந்த ஒரு ஜாதகத்திலும் நானே பல ஜாதகங்களில் முன்னாடி ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் எழுதி கொடுத்திருக்கும் பொழுதில் அந்த ஜாதகங்களில் கற்றறிந்த பெரியோர்கள் நட்சத்திர பாதசாரத்தை கொண்டு அறிந்து பலன் சொல்லுவோம் அப்படின்னு நானே எழுதி கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. பல ஆயிரம் எங்கள் அப்பா ஜோதிடர் என்பதால் ஜோதிட நண்பர்கள் நிறைய எங்கள் அப்பாவுக்கு உண்டு. அவர்கள் ரொம்ப பிஸியானவர்கள். ஜாதகம் கணிக்க அவர்களுக்கு நேரம் கிடையாத காரணத்தினால் என் அப்பாவிடம் 20-30 ஜாதகங்கள் கொடுத்து கணிக்க சொல்வார்கள். அதில் அப்பாவிடம் சேர்ந்து நானும் ஜாதகம் கணித்து கணித்து 25 வயதுக்குள்ளாகவே ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள் கணித்து, அப்பொழுதெல்லாம் பிரிண்டட் நோட்டு கிடையாது, கோடு போட்டு நோட்டு வாங்கி கட்டங்கள் போட்டு பாட்டுகள் ஜோதிட பாடல்கள் எழுதி ரஃப் நோட்டில் குறித்து வைத்த ஜாதகங்களை நோட்டில் எழுதி கொடுப்பது வழக்கம். அப்போது பாதசாரமும் எழுதுவது உண்டு. பாதசாரத்தை பார்த்து பலன் சொல்லுங்கள் கற்றறிந்த பெரியோர்கள் என்று எழுதுவதும் உண்டு. அது வழக்கமான நடைமுறைதான். இப்பொழுது மேதகு ஐயா ஜோதிட மாமேதை அவர்கள் பல வருட ஆராய்ச்சிக்கு பின் சில புதிய முறைகளை கண்டுபிடித்து அவர் இந்த வழியில் போனால் சுலபமாக போய்விடலாம் என்று சொல்வாரேயானால் அதை பின்பற்றுகிறவர்கள் பின்பற்றட்டும், அதாவது போற்றுபவர்கள் போற்றட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும். அதை பற்றி அவருக்கு ஒன்றும் பெரிய ஒன்றும் நஷ்டம் கிடையாது. அவர் கடைப்பிடித்தால் நல்லது. நான் கடைப்பிடிக்க மாட்டேன், அவர் சொல்லி நான் ஒத்துக்கிட மாட்டேன் என்றால் அது அவர்கள் விருப்பம். அதனால் அவருக்கு ஒன்றும் எந்த நஷ்டமும் ஏற்பட போவது இல்லை. அதாவது கம்ப்யூட்டர் தெரிந்தவர்களுக்கு இது கம்ப்யூட்டர் யுகமாக இருப்பதால் கம்ப்யூட்டரை வைத்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது கம்ப்யூட்டர் முறைப்படி படித்தவர்கள், கம்ப்யூட்டரை நன்றாக கையாள தெரிந்தவர்கள் மவுஸை பயன்படுத்தாமலே கீபோர்டிலேயே அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை கம்ப்யூட்டரில் முடித்து விடுவார்கள். அதிலும் ஷார்ட்கட் கீ என்று ஒன்று வைத்திருப்பார்கள். அந்த கீயை பயன்படுத்தி சுலபமாக கம்ப்யூட்டரில் மவுஸை தொடாமலேயே கம்ப்யூட்டர் வேலையை முடித்து விடுவார்கள். இது கம்ப்யூட்டரில் பயன்படுத்துபவர்களுக்கு இந்த விவரம் தெரியும். அவ்வாறு கம்ப்யூட்டரில் அனுபவம் இல்லாதவர்கள் மவுஸை பயன்படுத்துவதில் தவறில்லை, அது தவறு என்று சொல்ல முடியாது. அதுபோலவே ஜோதிடத்தில் அனுபவம் குறைவாக உள்ளவர்கள் பாதசாரத்தை பயன்படுத்தி பலனெடுத்து அதை தங்களது வாடிக்கையாளர்கள் சொல்லி அவர்களை திருப்திப்படுத்தி அவருடைய எதிர்காலத்தை, அதாவது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் சரியாக சொன்னால் அதுவே போதுமானது. அதுக்காக ஐயா ஆதித்ய குருஜி வழியை பின்பற்ற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அது ஏற்றுக்கொள்ளுவர் ஏற்றுக்கொள்ளலாம், அது வேண்டாம் என்று சொல்லுபவர்கள் விட்டுவிடலாம், அதில் ஒன்றும் தவறில்லை. ஐயா ஆதித்ய குருஜி அவர்களை அவர்கள் சொல்வதை முழுமையாக புரிந்து கொள்ளாதவர்கள் தான் அவர்களை வசைபாடுகிறார்கள். அவர்கள் ஐயா என்ன சொல்கிறார்கள் என்றால், பாதசாரங்கள் கிரக பாதசார கிரகம், அதாவது நட்சத்திர சாரங்கள் நட்சத்திரமே இல்லை என்று சொல்லவில்லை. கிரகங்கள் நட்சத்திரங்களின் மேல்தான் பயணிக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவரும் அதை இல்லை என்று மறுக்கவில்லை. எந்த இடத்தில் நட்சத்திரங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதில்தான் விஷயம் இருக்கிறது. அதை பலன் சொல்லும்போது அதை பயன்படுத்த தேவையில்லை என்பது ஐயா ஆதித்ய குருஜி அவர்களின் கருத்தாகும். நானும் அவர் வழியை பின்பற்றி அதை பலன் எடுத்து வருகிறேன். மிகவும் சரியாக வருகின்றது என்று கமெண்ட் போட்டால் அதில் ஒரு நண்பர், நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள், என்னுடைய ஜாதகத்தை பார்த்து எனக்கு பலன் சொல்லுங்கள் என்று கமெண்ட் செய்கிறார்.
அவருக்கு பலன் சொல்லி ஐயா ஆதித்ய குருஜி அவரிடம் நாம் தெரிந்து கொண்டது என்ன, நான் தெரிந்து கொண்டது என்ன என்பதை அவருக்கு விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் போட்ட ஆயிரக்கணக்கான வீடியோக்களை நான் பார்த்துள்ளேன். ஒவ்வொரு வீடியோக்களிலும் ஒவ்வொரு தகவல்கள் உள்ளன. அது பூரா என்னுடைய மூளையில் பதிவாகியுள்ளன. அதை அவருக்கு விளக்கிச் சொல்வது இயலாத காரியம். அவருடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லி அவர் நீங்கள் நல்ல சோதரர் தான் என்று அவர் நமக்கு சர்டிஃபிகேட் தர வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. அவர் சர்டிஃபிகேட் நமக்கு தேவையில்லை. எனது வாடிக்கையாளர் நான் 100 ரூபாய் கேட்டால் நம் பலன் சொல்லி முடித்த பிறகு அவர் 200 ரூபாய் கொடுக்கிறார் என்றால் அதுதான் எனக்கு மிகப்பெரிய சர்டிஃபிகேட், சான்றிதழ். இதைத்தான் நான் பெரிதாக கருதுகிறேனே தவிர ரூபாய் 100 பெரிதல்ல. நம்முடைய கலை மதித்து இவர் சரியாக சொல்லுகிறார் என்று உணர்ந்து சந்தோஷமாக 2 மடங்காக பணம் கொடுக்கிறார் என்றால் அதுதான் வெற்றி, ஜோதிடத்தின் வெற்றி. நமது வெற்றி, எனது வெற்றி அல்ல, ஜோதிடத்தின் வெற்றி. ஜோதிடம் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். நம்மளாலான ஜோதிட பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற நோக்கில்தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு தெரிந்த கருத்துக்களை, நான் அறிந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இதற்கு முன்னால் இருந்தவர்கள் அவரை கற்றறிந்த விஷயங்களை சொல்லித்தர மாட்டார்கள். ஐயா கோயில்பட்டி தங்கப்பாண்டி ஐயா கூட வீடியோக்களில் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். அந்த காலத்தில் ஒவ்வொரு ஊராக போய் அவர்களுடன் தங்கியிருந்து, மாதக்கணக்கில் தங்கியிருந்து அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்து அதன் பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித் தருவார்கள். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அதை நானும் அறிவேன். நான் அப்படியெல்லாம் யாரிடம் போய் படித்ததில்லை. எனக்கு என் தந்தை தான் ஜோதிட குரு. அதன் பிறகு ஆதித்ய குருஜி ஐயா தான் அடுத்த குரு. பலன் சொல்ல கற்றுக் கொடுத்த குரு என்றால் அது ஐயா ஆதித்ய குருஜி அவர்கள் மட்டும்தான். அதாவது மானசீக குரு. நான் அவரை நேரடியாக பார்த்தது இல்லை. அவருடைய ஆன்லைன் வகுப்புகளும் சரி, நேரடி வகுப்புகளும் சரி, படம் கட்டி கலந்து கொண்டதும் இல்லை. அவருடைய வீடியோக்களை பார்த்தும் அவர் எழுதிய புத்தகங்களை அவருடைய ஆஃபீஸுக்கு பணம் கட்டி அனுப்பி அவர் கொரியர் தபால் மூலம் எனக்கு அனுப்பி வைப்பார்கள். அதை வாங்கி படித்தும் என்னுடைய ஜோதிட அறிவை வளர்த்து கொண்டேன். அதாவது பலன் சொல்லும் முறையை, பலன் சொல்லும் அறிவை வளர்த்து கொண்டேன் என்று சொல்லலாம். எனக்கு ஜாதக கணித முறையை சொல்லிக் கொடுத்தது எனது தந்தை என்றால், பலன் நிறைய சொல்லிக் கொடுத்தது அவருடைய வீடு பலன் நிறைய கற்றுக்கொண்டது அவருடைய வீடியோக்களை பார்த்துதான் என்பதை வெளிப்படையாகவே சொல்லிக்கொள்வதில் எனக்கு ஒன்றும் தயக்கமில்லை.
இது எதுக்காக சொல்கிறேன் என்றால், ஐயா ஆதித்ய குருஜியை பிடித்தவர்கள் அவருடைய முறையை பின்பற்றுங்கள், உங்களுடைய ஜோதிட உலகம் ஒளி மிகுந்ததாக இருக்கும் என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.